Friends, welcome to Madras Sister channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 50 பைசா நாணயங்களில் எந்த நாணயம் வந்து ரேரானது, ஸ்கேரானது, இப்போ எப்படி விலை ஏறிட்டு விலை அதிகமுள்ள நாணயம் எதுன்றதை பார்க்கலாம். நம்ம காலத்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா 50 பைசா நாணயங்கள் 2 அணா 4 அணா அப்படின்னு இருந்தது. அப்புறம் 1/2 1/4 பழக்கத்தில் இருந்திருக்கு. அப்புறம் தான் 25 பைசா 50 பைசான்னு நடைமுறைக்கு வந்தது. இந்த நாணயங்களில் 50 பைசா நாணயம் எந்த அளவுக்கு இதில் வந்து விலை அதிகம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். 1978 1978இல் பாம்பே மின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான நாணயம். அதனுடைய விலை தான் நான் வீடியோவிலே போட்டிருந்தேன். அந்த நாணயம் வந்து கிட்டத்தட்ட 10,000 ரூபாய், யூஎன்சியில் 10,000 வரைக்கும் விலை போயிட்டுருக்கு. அதே 78இல் வந்து கல்கத்தா மின்ட்டும் அது ஸ்கேர் தான். இப்போ வந்து அதனுடைய யூஎன்சி ரேட் பார்த்திங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா 1980இல் பாம்பே மின்ட் வந்து ஸ்கேர்ஸு, அது வந்து 100 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த 80இல் கல்கத்தா மின்ட்டு ரொம்ப ரொம்ப ரேர். அது யூஎன்சியில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட 1500 வரைக்கும் அதனுடைய விலை இப்போ இருக்குது. அடுத்தது 1983, 83இல் பார்த்தீங்கன்னா 50 பைசா நாணயம் ரொம்ப ரொம்ப ரேர். அதனுடைய விலை யூஎன்சியில் பார்த்தீங்கன்னா 750லேருந்து 1000 ரூபா வரைக்கும் போகுது. அந்த 83இல் கல்கத்தா மின்ட்டு ரொம்ப ரொம்ப ரேரானதாக காயின் அது. 1984 தான் இந்த 50 பைசானுடைய அதனுடைய வடிவமே மாறிச்சு. அந்த டிசைனும் புதுசாக வந்து அச்சடித்தாங்க. பூ போட்ட டிசைன், அதாவது ஃப்ளோரல் டிசைன்னு சொல்லுவாங்க. 84இல் ஹைதராபாத் மின்ட் வந்து ரேரான நாணயம், அது டிமாண்டாக உள்ள காயின்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். 84 அது வந்து இந்த நார்மல் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னாவே ஒரு 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. யூஎன்சியில் வந்து ரேட் அதிகமாக இருக்குது. அப்புறம் 1985லேயும் ஹைதராபாத் மின்ட்டு யூஎன்சியில் 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. 1986 கல்கத்தா அது வந்து 100 ரூபா வரைக்கும் போகுது. 1986 பாம்பே மின்ட் ரொம்ப ரொம்ப ரேரு. அது வந்து விலை ரொம்ப அதிகம், 15,000 வரைக்கும் அதனுடைய விலை போயிட்டுருக்கு. அப்புறம் 1987 ஹைதராபாத் அது வந்து அதுவும் வந்து இப்போ வந்து ஸ்கேர்ஸில் இருக்குது. யூஎன்சியில் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் அதனுடைய ரேட் இருக்குது. அப்புறம் 1988 ஹைதராபாத் அந்த நாணயம் வந்து ஸ்கேர்ஸ் தான், அதுவும் யூஎன்சியில் 300 ரூபா வரைக்கும் இருக்குது. 1989 அந்த நாணயம் ஹைதராபாத் மின்ட்டு அதுவும் விலை அதிகமுள்ள நாணயமாக இருக்குது. 1990 ஃப்ளோரல் டிசைனு பாம்பே மின்ட்டு, அது வந்து சிங்கிள் மின்ட்டு. 1990 வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கணும். சிங்கிள் மின்ட்டில் அச்சடித்த நாணயனாவே அது விலை அதிகம் வரைக்க நாணயம், ரொம்ப ரேராக மாறக்கூடிய நாணயங்கள். அந்த சிங்கிள் மின்ட் நாணயம் வந்து 1990 வந்து 150 ரூபா வரைக்கும், அது யூஎன்சிலேயே 150 ரூபாய். இப்போத்தைய விலை வந்து 150. நானும் அந்த விலை கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். 1993இல் வந்து 50 பைசா பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது மேப் காயின் அச்சடிக்க ஆரம்பித்தாங்க 1993.
அது ஹைதராபாத் வந்து ரொம்ப ரேர், உங்களுக்கு தெரியும். 1993 50 பைசாவில் கல்கத்தா மின்ட்டு நான் வாங்கினது இந்த கண்டிஷனில் 93 அந்த மேப் நாணயம் பார்த்தீங்கன்னா அதனுடைய விலை வந்து 80 ரூபாய்க்கு நான் விலை கொடுத்து வாங்கினேன். அது நல்ல யூஎன்சியாக இருந்தால் அது ரேட்டே அதிகம் தான், 300 ரூபா வரைக்கும் அதனுடைய விலை இருக்குது. அப்புறம் 1997 அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அது புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஹைதராபாத் மின்ட் அந்த மேப் காயின் ரேட் பார்த்தீங்கன்னா 700 ரூபா வரைக்கும் போகுது யூஎன்சியில். நான் வாங்கினது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபாய்க்கு தான் அந்த நாணயம் வாங்கினேன். 97 ஹைதராபாத் மேப் காயின் பார்த்திங்கன்னா நான் வாங்கினது ஒரு காயின் 70 ரூபா அப்படின்னு தான் வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 2007 50 பைசா மேப் காயின் பார்த்திங்கன்னா அதில் வந்து நொய்டா, அது யூஎன்சியில் வந்து 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. கல்கத்தா மின்ட்டு பார்த்திங்கன்னா 2007 யூஎன்சியில் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா 200 ரூபா வரைக்கும் போகுது. நார்மல் காயின் இப்போ ஈஸியாக கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா 50 ரூபா அப்படி தான் கிடைக்கிது. அந்த மாதிரினா நீங்கள் வாங்கி வைக்கலாம். 1980 பாம்பே மின்ட்டு தான் வந்து 1986 பாம்பே ரொம்ப ரொம்ப ரேர். யூஎன்சிலேயே பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் வரைக்கும், அதுக்கும் அதிகமாக கூட போயிட்டுருக்கு. அது ரேர். அதுக்கு நார்மல் காயினில் கிடைச்சதுன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். அப்புறம் 1992 50 பைசா மேப் காயின், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அது கல்கத்தா வந்து 100 ரூபா நான் வாங்கினது. ஆனால் புக் ரேட்டில் பார்த்தீங்கன்னா புக்கில் ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரைக்கும் அதனுடைய விலை போட்டிருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் யூஎன்சிக்கு கொஞ்சம் எக்ஸப்ட் கண்டிஷனில் கூட நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா அது வந்து விலை அதிகரிக்கும்ன்ற சொல்லக்கூடிய ஒரு நாணயங்கள் ஒன்று. 93 பார்த்தீங்கன்னா 93 ஹைதராபாத் ரொம்ப ரொம்ப ரேரு. 93 கல்கத்தா வந்து ஒரு காயின் வந்து 150 ரூபா. இந்த மாதிரி நாணயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் போது யூஎன்சி தான் வாங்கணுன்ட்டு இல்லை, அது கீழே இருந்தாலும் எக்ஸப்ட் கண்டிஷன் இருந்தால் கூட நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா இது வந்து விலை ஏறக்கூடிய நாணயங்கள் இந்த 50 பைசாவில். இதில் யூஎன்சியில் இப்போ விலை குறைவாக இருக்கும்போதே சில நாணயங்கள்லாம் கிடைக்குது. 84, 85 அதெல்லாம் கிடைக்குது. 88 கூட கிடைக்குது. அந்த மாதிரி நாணயங்கள் யூஎன்சியில் கிடைக்கலாம். ஏன்னா நான் யூஎன்சிலேயே 88 வந்து ஒரு நாணயம் 40 ரூபான்னு ஒரு 5 நாணயம் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நாணயங்களில் விலை குறைவாக இருக்கிற ஒரு நாணயங்கள் வைங்க. ஏன்னா இது வந்து விலை ஏறக்கூடிய நாணயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.